நற்பவி யோகிராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எதிரிகள் தொல்லை, நமக்கு ஒரு ஆபீஸ்ல தொல்லை கொடுப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க தொல்லை கொடுப்பாங்க, இல்ல விவசாய பூமி இருந்ததுன்னா பக்கத்து பக்கத்து நிலத்துல இருக்கவங்க தொல்லை கொடுப்பாங்க. ஏதோ ஒரு விதத்துல நமக்கு தேவையில்லாதவங்க ஒருத்தவங்க நமக்கு புறம் பேசி நமக்கு வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த எதிரியை வெல்வதற்கு நிறைய விஷயம் நம்மளோட யூடியூப் சேனல்ல சொல்லியிருக்கோம். புதுசா ஒண்ணு சொல்றேன், செஞ்சு பாருங்க, நிச்சயமா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதாவது சிவன் கோவிலுக்கு போயிட்டு சிவனுக்கு முன்னாடி நந்தீஸ்வரர், நமது பிரதோஷ வேலையில எல்லாம் போய் வழிபடுறோம் இல்லைங்களா, அந்த நந்தி பகவான் அவருக்கு முன்னாடி காப்பரிசின்னு சொல்லுவாங்க, பச்சரிசியில வெல்லம் கலந்து வச்சிருங்க. வச்சுட்டு அந்த கொம்புல, அந்த நந்தி பகவானோட கொம்புல ஒரு புதுசா ஒரு பட்டு வேஷ்டி வாங்கிட்டு போய் அந்த ஐயர்கிட்ட கொடுத்து கட்ட சொல்லிருங்க. கட்டிட்டு இந்த காப்பரிசியை முன்னாடி வச்சுட்டு அவருக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அவர் வால் பக்கம் வந்து நின்று 108 முறை ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி 108 முறை சொல்லிட்டு அவர் வாலுக்கு அவரோட பின்பகுதியை நல்லா தொட்டு மனசார பிரார்த்தனை பண்ணி யாரு உங்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்க அப்படிங்கிற அந்த தகவலை அந்த இடத்துல பதிவு வச்சு அதுல இருந்து எனக்கு வந்து விடுதலை கிடைக்கணும், எனக்கு எதிரிகள் தொல்லை இல்லாம இருக்கணும், என்னோட வாழ்க்கை தெளிந்த நீரோடை மாதிரி சிறப்பா போகணும் அப்படிங்கிற விஷயத்த பதிவு வைங்க. நிச்சயமா அந்த இடத்துல நல்ல ஒரு மாற்றம், எதிரிகள் அதுக்கப்புறம் உங்ககிட்ட வரவே மாட்டாங்க. நிம்மதியான நிறைவான வாழ்க்கை வாழ்வதற்கு உண்டான நல்ல ஒரு பரிகாரம், நல்ல ஒரு பூஜை முறையா இது நிச்சயமா அமையும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.